Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ஃப்ரை ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ப்ரக்கோலி ஃப்ரை ரைஸ்ங்க ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதுமே காய்கறிகள் சேர்த்து செய்வோம். அந்த காய்கறிகள் கூட இந்த ப்ரக்கோலி சேர்த்து நீங்கள் ஃப்ரை ரைஸ் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க இந்த ப்ரக்கோலி. நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுள்ள ப்ரக்கோலி எடுத்து சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா அதில் புழு பூச்சிலாம் இருக்கும். அதனால் அரை கப் கட் பண்ண கேரட், அரை கப் பொடியாக கட் பண்ண பீன்ஸு, ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் வந்து இடிக்கல்லில் தட்டிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் நைஸாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு.
கருவேப்பிலை இலைகள் ஒரு ரெண்டு கொத்து, கால் டீஸ்பூன் கடுகு, மூணு பச்சை மிளகாய்க்கு பதில் நான் காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாங்க. மற்ற எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு கப் பாஸ்மதி அரிசை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம ப்ரக்கோலி ஃப்ரை ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பான் பண்ணிட்டு ஒரு அடிகனமான வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. அது கூட காஞ்ச மிளகாய் மூணு கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகாய்க்கு பதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். பட் காஞ்ச மிளகாய் போட்டு செஞ்சாலும் அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அது எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு விருப்பம்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட கருவேப்பிலை இலைகள் ரெண்டு கொத்து, இடிக்கல்லில் தட்டி வச்சுருக்கிற பூண்டு பல் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு பூண்டு பல்லையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு பல் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணுனாலும் அவசியம் இல்லைங்க. பாதி அளவுக்கு வதங்கி வந்தால் ஓகேங்க. நம்ம இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பீன்ஸு கேரட் தாங்க ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம்னா பச்சை பட்டாணி, குடமிளகா, சிவப்பு, பச்சை, மஞ்சள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட் பீன்ஸ் ஆட் பண்ண பிறகு ப்ரக்கோலி வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறாங்க. இரநூறு கிராம் வருங்க இது. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரக்கோலியை தண்ணியில் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். அந்த ப்ரக்கோலியில் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்தாலும் அதில் இருக்கிற தண்ணியை வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்குங்க லைட்டாக. அப்போ நம்ம உப்பு போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரிலீஸ் ஆகும். எல்லா காய்கறிக்குள்ளேயும் அந்த உப்பு போய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுங்க. அதனால தான் நான் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாங்க. வதக்கின பிறகு காரத்திற்காக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேங்க.
இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அந்த லைட்டாக தண்ணி இருக்கிறப்பயே எல்லா காய்கறி கூடயும் அந்த கரம் மசாலும் மிளகுத்தூளும் போய் ஸ்ப்ரெட் ஆனதுன்னா நமக்கு சாதம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கி நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலான பொன்னி ரைஸ், நீங்கள் எந்த ரைஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க இந்த அளவு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு சில பேர் இதில் tomato sauce, chilli sauce, soya சாஸ்லாம் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றாதே இது ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போ நமக்கு உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் சூப்பரான ப்ரக்கோலி ஃப்ரை ரைஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. ப்ரக்கோலியில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பப்போல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.